Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். தலைமுடி உதிர்தல் அப்படிங்கிறது நம்மள பலருக்கும் பெரிய பிரச்சனையாக இருந்து வர நிலையில் ஒரு சில டிப்ஸுகளை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னாலே முடி உதிர்தல் வெகுவாக குறைக்கலாம், தலைமுடியும் நல்லா வளர தொடங்கும். அப்படி என்ன டிப்ஸ் அப்படின்னு தெரியணுமா? அப்போ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னா, தேங்காய் எண்ணெயை நம்ம ஹேருக்கு அப்ளை பண்ணுவோம்ல, அதுக்கு முன்னாடி மிதமான சூட்டில் சூடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிட்டு வந்தோன்னா தலைமுடியினுடைய வேர் வந்து உறுதியாகும். அதனால தலைமுடி உதிர்வும் கட்டுக்குள்ளார வர ஆரம்பிக்கும். செகண்ட் டிப்புக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு சட்டுன்னு பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. தேங்காய் பால், காய வச்ச வெட்டி வேரும் வெள்ளை மிளகும். இந்த தேங்காய் பாலை ஃபஸ்ட்டு எடுத்துக்கோங்க. அதோடையே காய வச்சு வச்சுருக்கோம்ல அந்த வெட்டி வேரையும் வெள்ளை மிளகையும் கலந்து ஒரு பேக் கன்சிஸ்டன்சிக்கு கொண்டு வந்து அதை நம்ம தலைக்கு தேய்ச்சி ஒரு மாஸ்க் போல் வச்சுருங்க. ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் அப்படியே நல்லா ஊறட்டும். நல்லா ஊறினதுக்கப்புறம் நம்ம எப்பயும் யூஸ் பண்ணுவோம்ல அந்த ஷாம்பு, அப்படி இல்லைன்னா சீயக்காய் போட்டு ஹேர் வாஷ் பண்ணிட்டு வாங்க. இப்படி செய்ய ஆரம்பித்த உடனே உங்களுக்கு முடி கொட்டுறது உடனடியாக நிற்க துவங்கும். உடனடியாக நிற்க துவங்கும் அப்படின்னா ஒரே நாளில் நின்றாது, கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது நூறு முடி கொட்டிகிட்டு இருந்த இடத்துல ஒரு ஐம்பது முடி கொட்ட ஆரம்பிக்கும். மிச்ச முடி வந்து கொட்டாமல் இருக்கும். இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சு ஒரு ஒரு மாதத்துக்கு கழிச்சு பார்த்தீங்கன்னா ஃபுல் முடி கொட்டுறதுமே நிற்க ஆரம்பிச்சிரும். நல்லா முடியும் வளர ஆரம்பிச்சிடும். நம்ம எந்த ஒரு கெமிக்கலுமே இந்த ஹேர் பேக்கில் யூஸ் பண்ணல, அதனால தான் ரிசல்ட் கிடைக்க கொஞ்சம் டைம் எடுக்கும். நம்ம நேச்சுரலான இன்க்ரீடியன்ட் மட்டும் யூஸ் பண்ணியிருக்கிறதுனால இதில் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இருக்காது, ரிசல்ட்டும் பர்மனண்ட்டாக இருக்கும். இந்த வீடியோவில் தலைமுடி கொத்து கொத்தாக கொட்டினா கூட அதை அப்படியே ஸ்டாப் பண்ணி ஒரு முடி கூட கொட்டாமல் இருக்கிறதுக்கான ஒரு Hair pack எப்படி எளிமையாக வீட்டிலே தயார் பண்ணுறது அப்படிங்கிறதையும், அதை எப்படி நம்ம ஹேருக்கு அப்ளை பண்ணி ஹேர் வாஷ் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். Thank you, bye.